நான் என்னமோ ஆளு பார்க்க வாட்ட சாட்டமா நல்லா சக்கச்சவேர்னு எம்ஜிஆர் மாதிரி இருப்பாருன்னு பார்த்தேன். இவன் என்னடா சைனா சிட்டு மாதிரி சப்பையா இருக்கேன்.
அடடடடடடடா. ஐயோ, எவ்வளவு திறமையை வச்சுக்கிட்டு அலைகிறாயா.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு. ஐயோ வருதே மூதேவி வருதே.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
ஏமியா, நேத்து அந்த பதுங்கு பதுங்குனது இப்படி பாய்ந்ததுக்கு தானாயா?
ஏய் அலப்படாத, வாயில கை வை. ஊர் வர வரைக்கும் விரல் எடுக்க கூடாது ராஸ்கல்.
சதாமுத்தேன் இல்லங்க,
சதாமுசினா எவன் சொன்னா எங்க ஆத்தாருக்கு பேர வைக்கல போப்பா. ஏய் அலப்படாத, வாயில கை வை. ஊர் வர வரைக்கும் விரல் எடுக்க கூடாது ராஸ்கல்.
தென் மாநிலங்கள் வந்து வார வரி இனிக்குது, உங்களுக்கு திருப்பி கொடுக்கறது கசக வேணாண்டா. ஓ ஆட்சியே வேணாம், ஏன்னா தனி தமிழ்நாடு வாங்கிட்டு போறோம்.
ஐயோ ஐயோ, வேணாப்பா வேணாப்பா, அந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாப்பா.
நம்மளே வரி, நம்ம வீட்டு வரி வேணும். எங்க வீட்டு பொண்ணுங்க போடுற எல்லா சாப்பாட்டுல இருந்து உப்புல இருந்து தண்ணியில இருந்து அத்தனையிலும் எங்க வரியை வாங்கிக்கிட்டு நீங்க யார் வீட்டுக்கு வாலாட்டிக்கிட்டு இருக்கீங்க?
எங்க ஒரு வாலாட்டு பாருங்க. எல்லா நாயும் என்கிட்ட சீக்கிரம் பழகிருங்க. நாய் ரொம்ப எனக்கு பழக்கமானது. எங்க ஒரு வாலாட்டு பாருங்க.
இந்தியா பூரா ஜாதியின் பேரால மதத்தின் பேரால எல்லாத்தையும் பிரிச்சு கூறு போட்டு விட்டுட்டு நீங்க மட்டும் அத்வானிக்கும் அதானிக்கும் கோட்டை கட்டிட்டு இருக்கீங்க.
இவர் மனசுல என்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே ஸ்கிரீன்ல கொண்டு வர்றதுதான் ஐயாவுடைய வேலை.
நீ என்னத்த ஆட்சி பண்ற? யாருக்கு ஆட்சி பண்ற? யாருக்கு? அதானிக்கும் உனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
அவனுக்கு என்ன பிடிக்கும் என்ன நடக்கும்னு எல்லா மேட்டரும் நீ தெரிஞ்சு வச்சிருக்க. எனக்கு என்ன பிடிக்கும் என்ன தெரியும்? தேவைப்படல உனக்கு, அது தேவைப்படாது.
ஜாதி மதம் கலவரம் இதை தூண்டி விட்டுட்டு நீங்க வந்து குளிர் காயணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க.
யார கேக்குறான்?
டேய் லூசு, உன்னதான் கேக்குறேன்.
ஜாதி இல்லாத சமுதாயம் அமைப்போன்றீங்க, ஆனா அந்த ஜாதி கலவரத்தை ஊக்குவிக்கிறது நீங்க தானே.
எங்க அம்மா மட்டும் அன்னைக்கு லேசா தலைய சாக்காம இருந்திருந்தானா பிஜேபிங்கிற கட்சியே இல்லாம இருந்திருக்கும்.
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா.
நேரெல்லாம் நல்லா தான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
யாரு வீட்டுல வந்து உட்காந்தீங்க? நீங்க என்னைக்கு எங்க அம்மா வீட்டுல காலடி வச்சீங்களோ ஆமா பூந்த வீடும் ஆமினா பூந்த வீடும் தேராதும்பாங்க. அதே மாதிரிதான் நீ காலை வச்ச எங்க ஆத்தா செத்து போயிட்டா.
உங்க பாதம் பட்டாலே எல்லா இடத்துலயும் பிரச்சனை வரும்.
மன்னிக்கணும், பிரச்சனை வராது. என் பாதம் பட்டாலே அழிஞ்சிரும்.
நடிகர் விஜய், தாவேகம் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய சி டீம் பி டீம் இப்படிலாம் சொல்றாங்கல்ல, இவங்க சொல்றதுக்கான காரணம்லாம் நீங்க யோசிச்சிருக்கீங்களா? எதுக்காக ஒரு இப்படிலாம் சொல்றாங்க?
நான் ஏன் கேட்டேன்னா உங்ககிட்ட எதை பேசினாலும் தெல்ல தெளிவா பேசணும்.
யோசித்தா பேசுறாங்க, எதையோ ஒண்ணு பேசணும்னு பேசுறாங்க.
அப்படிதான் பேசுவாங்க.
நீ இப்படியே பேசிட்டு மாமா, அப்ப கட்சியை கழிச்சிட வேண்டியது
தானா கலைஞ்சிரும். யார
இவ சீமான் ஒரு டீமு, தவெக ஒரு டீமு, திமுக ஒரு டீம்னு சொல்லல, அதுவும் சொல்லுவாங்க. அதிமுக ஒரு டீமு, எத்தனை டீம் ஏறணுமோ ஏத்திட்டே போட்டு மேம். ஆனா ஒன்னே ஒண்ணுதான், பாஜக கூட தானே பேசுறீங்க அதெல்லாம்.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அப்ப பாஜக வளர்ந்து இருக்குது இல்ல? பாஜக வளரவே இல்லைன்னா எத்தனை டீம்னு ஏன் நீங்க கவலைப்படுறீங்க?
அது ஒரு பக்கம் இருக்கட்டும் சார்.
இருக்கட்டுமா?
B team, C team, E team, எத்தனை டீம், ஜெட் டீம் வரைக்கும் சொல்றீங்க, ஏ டு ஜெட். அப்ப பாஜக வளர்ந்துருக்குது இல்ல?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
இது எங்களுக்கு மகிழ்ச்சி தான். என்ன டீம் வேணாலும் நீங்க சொல்லிட்டு போங்க, நாங்க வளர்ந்து வருகிறோம்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் எதிரி அப்படின்னா எந்த கட்சியா இருக்காங்க?
என்ன பங்கு இதெல்லாம்?
நாங்கப்பா அதெல்லாம்
எதிரின்றது எங்களுக்கு கிடையாதுப்பா. நான் எல்லாட்டையும் நாங்க நட்போட தான் இருப்போம். எங்களை எதிர்கட்சியை யார் பார்க்கணும் அவங்ககிட்ட போய் கேளுங்க. எங்களுக்கு எதிரிலாம் கிடையவே கிடையாது.
பார்த்தா அப்படி தெரியலையே.
ஆனா கொள்கை ரீதியாக திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு எதிர்கட்சி, காங்கிரஸ் எதிர்கட்சி, இந்தி கூட்டணியில் உள்ள கட்சிகள்லாம் எங்களுக்கு எதிர்கட்சி.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கணுமா இந்த மாதிரியான கூட்டணி கட்சிகள்லாம் இருந்தா எங்களுக்கு ரொம்ப ஒரு சாட்டிஸ்பேக்ஷனா, ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா என்ன மாதிரியான கூட்டணி கட்சிகள்லாம் வேணும்னு நினைக்கிறீங்க?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல. கொஞ்சம் சொல்லேன்ப்பா ஏன்னு. அதான் சொல்றதுக்கு இல்லன்ற.
மக்கள் விரும்புகின்ற கூட்டணி, மக்கள் யாரெல்லாம் விரும்ப, தாமரை மலரச் செய்கின்ற கூட்டணி.
சந்தோஷம்.
தாமரை தமிழ்நாட்டில்
மலர்ந்தே தீரும்.
அந்த ஆளு சொல்றது உண்மையா?
மஜா ஆ கயா.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
ஒரு முக்கியமான ஆளை பேட்டி எடுக்க போறீங்க. யார் சார்?
எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர்.
விஜய் வந்து பிரசாந்த் கிஷோரோட வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
அதே போல தைப்பூசத்துக்கு வாழ்த்துன்னு சொல்லியிருக்காரு.
பாரு, நான் உனக்கு நண்பன் மாதிரி, எது இருந்தாலும் மறைக்காம சொல்லு.
நீ யாரா நண்பே?
தைப்பூசத்திற்கு தைப்பூசத்திற்கு வாழ்த்து சொல்லக்கூடிய அத்தனை பேருக்குமே எங்களுடைய பாராட்டுக்கள்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
ஆனா நிலைமையை பாருங்க, ஒரு பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றத கூட நாம வந்து நன்றி சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த தமிழ்நாட்டுல வந்துடுச்சேங்கிறது வேதனையா இருக்கு.
கேக்குறாருல சொல்லுப்பா.
என்னைய கேக்குறதுக்கு அவன லூசு பயலா? உன்னைய தானே கேக்குறேன்.
அவரு பிரசாந்த் கிஷோர் வச்சுக்கிறாரா இல்ல வேற வச்சுக்கிறாரா அப்படிங்கறதெல்லாம் நாங்க என்னங்க கருத்து சொல்றது? அவங்கவுங்க தேர்தல் வெற்றிக்கு அவங்கவுங்க போறாங்க, பாப்போம்.
என் கட்சிக்கார சொத்து
சொல்ல வந்த விஷயத்தை நேரா சொல்ல போறியா இல்லையா?
அது ஒண்ணு இல்லையா?
பழனி தைப்பூசத்தை ஃபங்க்ஷனில் பக்தர்கள் நிறைய பேர் மயக்கமாகி சூழல் சரியில்லாமல் இருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு லட்சம் பேர் மேலே மேலே நிற்கிறாங்க.
இந்த ஆபத்தான ஒரு சூழலாக இருக்குன்னு சொல்லி அங்கேருந்து தகவல் போட்டிருந்தாங்க. அதுவும் நீங்கள் சொல்லுங்கள்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்து நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கறானே.
இல்லை, நிச்சயமாக பழனியினுடைய கோயில்களுக்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகிறார்கள். அங்கு சரியான ஏற்பாடு அப்படிங்கிறது செய்யப்பட வேண்டும். எந்த இடத்துல எவ்வளவு க்ரௌடு வந்தாலுமே அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு அரசாங்கத்தோட நிர்வாகம் தயாராக இருக்கணும். கும்பமேளாவில் கோடிக்கணக்கான மக்கள் வராங்க, கோடிக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நாளும் மேனேஜ் பண்ணுறாங்க.
Amid deadly panic, a stampede broke out. At least thirty people are dead.
அதுதான் சொல்கிறேன், கவர்மெண்ட் வந்து இதில் எவ்வளவு சீரியஸாக இருக்காங்களோ அப்போ தான் நிர்வாகம் வந்து அதை புரிஞ்சுக்குவாங்க. அரசாங்கமே அதை நடத்துகிற அரசியல் கட்சியே அதை வந்து வேற மாதிரி அவமானப்படுத்தும் போது, இழிவுபடுத்தும் போது அப்போ நிர்வாகத்துக்கு எப்படி அக்கறை இருக்கும்?
Several others are injured and many are missing.
Clothes, shoes and blankets strewn on the ground. Crowds trying to escape. Pilgrims weeping. Families searching for missing relatives. Police personnel rushing to the scene and dozens of ambulances coming.
நீ இப்ப பேசிக்கிட்டு இல்ல பேச்சு, அத பாராட்டி பெரிய படிச்ச அறிவாளின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கடா.
கடந்த வருடத்தை காட்டிலும் இந்த விட எல்லா முருகர் கோயிலையும் கூட்டம் அதிகமா இருக்கு.
வரக்கூடிய காலத்துல இன்னும் கூட பல மடங்கு அதிகமாகுங்க.
அந்த கூட்டம் அதிகமா இருக்கு, மக்களுக்கு பிரச்சனை அதிகமாயிருச்சுன்னு சொல்லி போறாங்களா இல்ல எந்த மாதிரி போறாங்க?
அதாவதுங்க, நம்ம கோயிலுக்கு போறோம்னு சொன்னா பக்தியில போறவங்க இருக்காங்க, பிரச்சனைக்கு போறவங்க இருப்பாங்க. நீங்க அதை எப்படி வகைப்படுத்துவீங்க?
அதான்டா பன்னி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
கட்சியை பார்த்து நிறைய பேர் கட்சியை சார்ந்தவங்களும்
பல்வேறு நீங்க வேறங்க. பாரதிய ஜனதா கட்சிக்காரங்களை விட கடவுள் இல்லைன்னு சொல்ற கட்சிக்காரங்க தான் அதிகமா கோயிலுக்கு போய் கயிறு கட்டிட்டு இருக்கிறாங்க.
எப்படி தப்பிச்சோம் பாத்தியா?
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.